அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 31 நாட்கள் முடிவதற்குள் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில ரிஷபராசனியர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2இல் சூரியன், குரு, 10இல் சனி, ராகு, புதன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இதனால இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் திட்டமிட்டு செய்யும் செயல்களால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஆனால் ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருந்தாலும் கூட இந்த கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தனஸ்தானத்தில் குரு இருப்பதால் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுகளும் திருப்தியாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. ரிஷபராசனையர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. உத்தியோகஸ்தானத்தில் ராகு சனி இருப்பதாலும் அவர்களை குரு பார்ப்பதாலும் அலுவலகத்தில் பிரச்சனைகள் சுமூகமாகி மேலதிகாரிகள் உற்சாகமும் ஆதரவும் உதவிகரமான நிலையில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இதன் காரணமாக உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் பதவி உயர்வு கிடைப்பதற்கும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கும் சாதகமான ஒரு தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல் இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான நல்ல ஒரு தருணமாகவும் அமையிருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்துள்ள ரிஷபராசனையர்கள் மீண்டும் குடும்பத்தோடு இணையக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்கு. இதனால் பணம் செலவழியுங்க. என்னதான் பணம் செலவழிந்தாலும் அவை சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அலைச்சல் அதிகரித்து உடல் நலம் கெடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உணவில் கவனம் தேவைங்க. தோல் சம்பந்தப்பட்ட நோய்களால் அவதிப்படுபவர்களுக்கு நோயினுடைய தீவிரம் அதிகரிக்குங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல இக்காலகட்டங்கள்ல தீவிரமாக தாயோடு கருத்து வேறுபாடு ஏற்படுங்க. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் என செயல்படுத்தாமல் ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரித்து ஆராய்ந்து செயல்களை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகியோரால் நன்மை ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவினால் நன்மைகளும் சிரமங்களும் கலந்து ஏற்படும் என்பது ஜோதிடக்கலையினுடைய வாக்கா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருப்பது மனதிற்கு நிறைவை அளிக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பது கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. வெளியூர் பயணங்கள் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர்களை பார்ப்பதற்காக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் பலருக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து சனி மற்றும் ராகுவை பார்ப்பதால் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கணவன் மனைவி இடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் நிலவ இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு வசதியான புதிய வீட்டிற்கு மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல நீங்கள் சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த 30 நாட்கள் மேல் 31 நாட்கள் ஆகஸ்ட் மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் சனி பகவானுடைய ஆட்சி ராசியில் ராகு அமர்ந்து குரு பகவானுடைய சுப பார்வை பெறுவதால் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகள் ஆகியோருடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு பிடி வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதனால் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பண பிரச்சனைகள் தீர இருக்கு. மனதில் அமைதி பிறக்குங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதால் இடைத்தரகர்கள் மூலம் முயற்சிக்காமல் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 31 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால விற்பனையும் லாபமும் திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் சந்தையில் போட்டிகளும் பொறாமைகளும் அவற்றை சமாளிப்பதற்கு கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டிய இருக்குங்க. நிதி நிறுவனங்களினாலும் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உற்பத்தியை வைத்துக் கொள்வது அவசியங்க. அளவோடு புதிய விற்பனை நிலையங்களை திறக்கலாங்க. கூட்டாளிகள் சிலர் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளை எழுப்பினால் அவை உங்களுடைய லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பாதிக்காதுங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார ரீதியான முன்னேற்றத்திற்கு சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி முடிவதற்குள் திடீர் கோடீஸ்வர யோகம் என்ற அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வருமானம் திருப்திகரமாகவே இருக்குங்க. வாய்ப்புகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. இருந்தாலும் கலைத்துறைக்கே உரித்தான் போட்டிகளும் பொறாமைகளும் மனதிற்கு வேதனையை அளிக்குங்க. வாய்ப்புகளுக்காக அதிகமாக நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள்ல நீங்கள் அதிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் அரசியல் துறையுடன் சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் உதவிகரமாக சஞ்சரிக்கிறாங்க. சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலை காரணமாக அதிக அலைச்சல், தேவையற்ற பிரயாணங்களும் உடல் அசதியை ஏற்படுத்துங்க. உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு சிறிது குறையுங்க. இருந்தாலும் கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு நீடிக்கிறது. பேச்சை குறைத்து கொள்வது நல்லதுங்க இத்தருணங்கள்ல. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்குதுங்க. தேவையற்ற தவறான எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள், பாடங்கள்ல மனதை முழுமையாக செலுத்த இயலாத நிலை ஏற்பட இருக்கு. சனிக்கிழமை தோறும் தவறாமல் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. வயலில் கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. அதிக வெயிலினால் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடுங்க. அதே போல் தண்ணீர் வசதிகளையும் தேவைக்கு சற்று குறைவாகவே கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே சுபபலம் பெற்று திகழ்வதால் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு முன்னேற்றத்தை மன நிறைவையும் அளிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இக்காலகட்டங்களில் வேலை சுமையும் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பும் கவலை அளிக்கும். இருந்தாலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ரிஷபராசனியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை ஏழை ஒருவருக்கு அன்னதானம் அளிப்பது சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை போக்க உதவும்.